Sub junior R V K C,
நான் அசோகனா கொஞ்சம் வாண்ணா.
Born to win Mettupalayam. இரு அணிகளும் சமபலத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறது.
இப்போட்டிக்கு சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் ரத்தினம் கல்லூரி அணியினரும் பிஜே பிரதர்ஸ் கோவை மாவட்ட அணியினரும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். ஆடுகளம் இரண்டில் ஆடுகளம் இரண்டில் முதல் போட்டியாக விளையாடி கொண்டிருக்கும் அணிகள் பிளாக் டிராகன் என்எஸ்என் பாளையம் அணியினரும் ஃபயர் பேர்ட் சப் ஜூனியர் அணியினரும். ஆடுகளம் அதனை எதிர்த்து தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர் அணியினரும் தங்களை தயாரில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது மைதானத்தில் நான்காவது போட்டியாக ஒயரோஸ் பி காலப்பநாயக்கன் பாளையினரும் அதை எதிர்த்து சஸ்தி பிரதர்ஸ் பி கோவனூர் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து தனுஷ் பிரதர்ஸ் அஞ்சு நகர் அணியினரும் எஸ்கேபி சுண்டகரை புதூர் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி அஞ்சு சுற்று அறிவிச்சிருக்கு. அறிவிச்ச பத்து அணிகளும் ஆடுகளம் இரண்டுக்கு அருகாமையில் இருந்து போட்டியினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த லைவ் போட்டுக்கிற இடத்துல கேமரா கொஞ்சம் மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. லைவ் போட டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
அண்ணா, ஃபயர் பேர்ட்ஸ் அணியரும் பிளாக் டிராகன்ஸ் அணியரும்
நான் சொல்றேன் போ. ஆடுகளம் ஒன்றுக்கு இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான எம் எஃப் கே சி மடத்தூர், அதை எதிர்த்து ஜோரோஸ் கபடி குழு. அதனை அடுத்த ஆடுகளம் ஒன்றில் B positive B Udayampalayam, Kovai Tamilan A Karuvapalayam. அதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் Firebirds school boys N S N Palayam, K N P boys school boys. அழைத்த ஆறு குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டுக்கு பிளாக் டிராகன்ஸ் அணியரும் ஃபயர் பேர்ட்ஸ் சப் ஜூனியர் சீக்கிரம் வாங்கண்ணா.
ஆனா விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும்தானா வெளியூர் அணிகளுக்கு நுழைவு கட்டணம் வழங்கப்படும். உள்ளூர் அணிகளுக்கு நுழைவு கட்டணம் வழங்கப்பட மாட்டாது என்பதை விழாக்குழு முடிவெடுத்திருக்காங்க. தயவு செஞ்சு யாராவது உள்ளூர் அணி இருந்தீங்கன்னா தங்களது அணி என்ட்ரி பண்ணிக்கோங்க. இன்னொரு ஐந்து நிமிடங்களுக்கு மட்டுமே வெளியூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அணிக்கு அனுமதி வழங்கப்படும். ஏதாவது என்ட்ரி பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கிரவுண்ட் மேடையில வந்து என்ட்ரி பண்ணிக்கங்க.
நான் பிளாக் டிராகன்ஸ் வந்துட்டாங்கண்ணா. ஃபயர் பேர்ட் சப் ஜூனியர் சீக்கிரம் வாங்கண்ணா.
உள்ளூர் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பன்னெண்டு மணிக்கு மேல் பதிவு செய்யப்பட மாட்டாது. எங்களை தயவு செஞ்சு சங்கடப்படுத்த வேண்டாம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் இருக்குது. உள்ளூர் டீமெல்லாம் என்ட்ரன்ஸ் பண்ணிக்கோங்க. டைம் ஆச்சுன்னா என்ட்ரன்ஸ் பண்ண மாட்டோம்.
Fire Birds sub junior Fire Birds உங்களை எடுத்து ஆடக்கூடிய ஆப்போனண்ட் வந்துட்டாங்கப்பா. கொஞ்சம் குயிக்காக வந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஆனா அது சப் ஜூனியர் ஃபைவ் பர்சன்ட் தான், ஜூனியர் ஃபைவ் பர்சன்ட் போட்டிருக்க. ஆனா ஒரு முக்கிய அறிவிப்பு, உள்ளூர் அணிக்கு இதுக்கு மேல அறி என்று இல்லைன்னு சொல்லிட்டாங்க விழா குழு உறுப்பினர்கள். தயவு செஞ்சு யாராவது இருந்தீங்கன்னா உள்ளூர் அணி வீரர்கள் வந்து விழா மேடையில பேசிக்கங்க. வெளி மாவட்ட அணிகள், வெளி வெளியூர் அணிகள் தங்களை உங்களுடைய நுழைவு கட்டணம் செலுத்த பத்து நிமிட கால அவகாசம் மட்டுமே வழங்க உள்ளது. யாராவது தயவு செஞ்சு பதிவு பண்ண வந்தா வந்து பண்ணிக்கங்க.
சஞ்சய் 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 செகண்ட் கோர்ட்டு கொஞ்சம் வாங்க சஞ்சய்.
நான் வாலண்டியர்ஸ் தயவு செஞ்சு
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த ஃபயர் பேர்ட்ஸ் சாமநாயக்கன் அணியினருக்கு மிக்க நன்றி.
நான் ஆடுகளம் ஒன்றுக்கும் இருங்க, ரெண்டுக்கும் இருங்க. கோர்ட் டூல மேட்ச் ஸ்டார்ட் பண்ணணும்.
கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்னுக்கீங்கண்ணா, கோர்ட்டு
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் போங்க.
செகண்ட் கோர்ட்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மறிக்காங்கண்ணா, அப்படியே தள்ளி நின்னுக்கீங்கண்ணா.
செகண்ட் கோர்ட்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது.
செகண்ட் கோர்ட்ல அடுத்து ஆடக்கூடிய அணிகளான R V K C C Periyanaickenpalayam, அதனை எதிர்த்து கோவை தமிழன் பி கணுவாப்பாளையம். அண்ணா இந்த போட்டி முடிஞ்சு அடுத்த கணமே வரணும்ண்ணா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா கமிட்டிக்கு.
ரவி ரவி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க. நடுவர் பெருமக்களுக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கணும்.
அண்ணா ஆடுகளம் ரெண்டுல கொஞ்சம் எல்லாம் ஓரமா நின்னுக்குங்கண்ணா. ஸ்கோர் குறிக்கிறதுக்கு எதுவுமே தெரியாதுண்ணா. தம்பிகளா கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்னுங்கண்ணா.
ரவி ஆனா ஒரு முக்கிய அறிவிப்பு, உள்ளூர் அணிகளுக்கு இனிமேல் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இல்ல, நுழைவு கட்டணம் செலுத்த முடியாதுன்னு விழாக்குழு முடிவு எடுத்துட்டாங்க.
ஹவுசுதன்
உங்களுக்கு உண்ட கொடுத்த கால அவகாசம் முடிந்து விட்டது.
ஹவுசுதன்
வெளியூர் அணிகளுக்கு பத்து நிமிட கால அவகாசம் வழங்கப்படுகிறது. ஏதாவது என்ட்ரு பண்ணாம தான் டீம் என்ட்ரு பண்ணிக்க.
ஹவுசுதன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு உடனடியாக வர வேண்டும். ஹவுசுதன் கொஞ்சம் சீக்கிரம் வா. ஹவுசுதன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு நின்று இப்படி திருப்பிட்டே தான் இருக்காங்க. ஸ்டேஜ் லைட்டாக இருந்தால் தெரியாது. முன்னாடி நின்று மறைஞ்சிக்கிறாங்களா? நீ அங்கே முன்னாடி வச்சுக்க வேண்டியதானே. அடிச்சு கேமராவில் அடிக்கிறது. சரி, பின்னாடி போட முடியாது.
லட்சுமணன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். லட்சுமணன்.
டே ரெண்டு டேபிள் மூணு டேபிள் போட்டு
அண்ணா ஆடுகளம் ரெண்டுல கொஞ்சம் முன்னாடி நிக்கிறவங்க தள்ளி நின்னுங்கண்ணா.
என்ன நிற்கிறது அந்த பையன்
ஸ்கோரருக்கு ஒண்ணுமே தெரியலண்ணா. அண்ணா ரெண்டு சைடுமே அண்ணா.
நான் அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். இதனையடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான பி பாசிட்டிவ் ஏ உடையாம்பாளையம் அணியினரும் தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான B positive A Udayampalayam, Dhanush brothers B Anju Nagar. அதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டுக்கு தயாரில் இருக்க வேண்டிய அணிகளான
என்ன
ஒயர் ரோஸ் காளப்பநாயக்கன் அணியினரும் சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். அதனையும் அடுத்து தனுஷ் பிரதர்ஸ் அஞ்சு நகர் எஸ்கேபி சுண்டக்கரை புதூர். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ நான் லைட்டெல்லாம் திருப்பி கீழே விடணுமா? எந்த லைட்? இந்த மூணு தான் தெரியுது. ஓ, அங்கே இருக்கிறது.
நான் ஆடுகளம் ஒன்றுக்கு எம்எஃப்கேசி மடத்தூர் ஜோரோஸ் கபடி குழு. இது உங்களுக்கு விடுக்கும் இறுதி அழைப்புனா ஆடுகளத்துக்கு அருகாமையிலே இருங்க. அதனையும் அடுத்து B positive Udayampalayam, Kovai Tamilan A Kanuvapalayam. அதனையும் அடுத்து ஃபயர்பேர்ட்ஸ் என்எஸ்எம் பாளையம், அதனை எதிர்த்து K N P school boys.
Karthi score.
இந்த சைடு தெரியுது.
நான் ஆடுகளம் இரண்டுக்கு ஒரு மைக் வச்சுக்கோங்க, ஆடுகளம் ஒன்றுக்கு வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ஸ்கோர் குறிக்கிறவங்க
மைக்கு
ஆனால் ஃபேஸ் கிளியராக தெரியுதுல்ல.
டீம் பிக்சர்ஸ் வாங்கிக்கோங்க, நீங்களும் அலௌன்ஸ் பண்ணிக்கங்க.
இதில் தெரிய மாட்டேங்குது.
எங்களுக்கு பிக்சர்ஸ் மட்டும் கொடுத்து விட்டுருங்கப்பா செகண்ட் கோர்ட்டுக்கு. ஆடுகளம் இரண்டிற்கு நடுவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம்.
டீம்ஸ் ரெண்டு வந்துட்டாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனா ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளதால் இப்போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் கோவை மாவட்ட நடுவர் பெருமக்கள் அனைவரும் ஆடுகளம் இரண்டுக்கு வந்து இப்போட்டியினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பதினாலு பன்னெண்டு. கார்த்தி கார்த்தி பதினாலு பன்னெண்டு. ஆர்விகேசி பன்னெண்டு, பாண்டவின்ஸ் பதினான்கு. இரண்டு புள்ளி முன்னணியில் பாண்டவின்ஸ்.
அண்ணா ஆடுகளை ரெண்டுல அந்த லைட்டை போட்டு ஆட்டிட்டு இருக்கிறீங்கண்ணா, கொஞ்சம் அது பாருங்கண்ணா.
செப்டம்பரா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணா மழை வந்துட்டு இருக்குண்ணா, கொஞ்சம் டீம்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
நான் ஆடுகளம் ஒன்றுக்கு மேட்ச் முடிய போகுதுன்னா தயாரில் இருக்க வேண்டிய அணிகளான எம்எஃப்கேசி மடத்தூர், ஜோரஸ் கபடி குழு. ஆடுகளம் ஒன்றுக்கு இன்னும் ஐந்து மணித்துளிகளில் விரைந்து வர வேண்டிய அணிகள்
கடைசி நான்கு நிமிடம்.
ஜோரோஸ் கபடி குழு, எம்எஃப்கேசி மடத்தூர். நான் ரெண்டு டீமும் குயிக்கா ரெடியாக ஆடுகளத்துக்கு வாங்கினா மேட்ச் முடிய போகுது. அதனை அடுத்து B positive B Udayampalayam, Kovai Tamilan A Kanuvapalayam தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லட்சுமணன் கொஞ்சம் ஆடுகளத்துக்கு முன்னாடி வாப்பா.
Hello hello
முதல் களத்தில் அடுத்து ஆடக்கூடிய அணியான எம்எஃப்கேசி மடத்தூர்,
hello hello hello
ஜோரோஸ் கபடி குழு.
சரி
இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லட்சுமணன் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு முன்பு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜெயராஜ் தம்பி லட்சுமணன் செகண்ட் கோர்ட்டுக்கு வாங்க. டான் என்கிற லட்சுமணன்.
முதல் களத்தில் ஆடக்கூடிய அணிகளான எம்எஃப்கேசி மடத்தூர், ஜோரோஸ் கபடி குழு. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வர வேண்டும். நேரம் குறைவாக இருப்பதால் கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம்.
லட்சுமணன் இரண்டாவது கோட்டுக்கு வாப்பா. Don
B positive B Udayampalayam versus Kovai Tamilan A Kanuvapalayam.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர், அதனை எதிர்த்து white rose Kalappanayakkanpalayam.
Karthi point.
அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான B positive A sports club Udayampalayam, அதனை எதிர்த்து தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர். நான்
கடைசி இரண்டு நிமிடம். முதல் களத்தில் கடைசி இரண்டு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளதால் நடுவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளதால் நடுவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்களுக்காண்டி டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
நான் ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான B positive ஏ உடையாம்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Time out. Time out.
இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு. பி பாசிட்டிவ் ஏ உடையாம்பாளையம், அதை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். நான் ஆடுகளம் ரெண்டுக்கு நோட் பண்ணிக்கங்க. இதனை அடுத்து ஸ்கோர் குறிக்கிறவங்க நோட் பண்ணிக்கங்கன்னா B positive A Udayampalayam, அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
okay.
அதனையும் அடுத்து தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர், அதனை எதிர்த்து ஒயர் ரோஸ் காலப்ப நாயக்கன்பாளையம். நான் ரெண்டு ரோடு நோட் பண்ணிக்கங்க. மைக் கொண்டு வந்து தரேன், நீங்க அலௌன்ஸ் பண்ணிக்கங்க.
அண்ணா இன்னொருக்கு அலௌன்ஸ் பண்ணுங்க, செகண்ட் கிரவுண்ட் மட்டும்.
நான் இதனை அடுத்து செகண்ட் கோர்ட்ல B positive A Udayampalayam, Sasti brothers B Kovanur. அதனையும் அடுத்து தனுஷ் பிரதர்ஸ் பி அஞ்சு நகர், அதனை எதிர்த்து wire rose Kalappa Nayakkanpalayam, wire rose B Kalappa Nayakkanpalayam. Last one minutes ஆடுகளம் ஒன்று.
பாண்டி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாண்டி.
நான் ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளதால் நடுவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
முதல் ஆடுகளத்தில் அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியான எஃப்எம் கேசி மடத்தூர் ஜோரோஸ் கபடி குழு தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
நான் இப்போட்டி முடிந்தவுடன் விளையாட வேண்டிய இரு அணிகள். நான் ஆடுகளத்தில் இருக்கிற ரெண்டு டீம் அப்படியே ஆடுகளத்தை ஒண்ணுக்கு வந்துருங்கண்ணா. நான் ஆடுகளத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஆடுகளத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அணிகளும் ஆடுகளம் ஒன்றுக்கு இந்த வாங்க. மைதானம் இரண்டில் விளையாடவிருக்கும் இரண்டு அணிகளும் மைதானம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணியான எம்எஃப்கேசி மடத்தூர் ஜோரோஸ் கபடி குழு அணியினர் ஆடுகளம் இரண்டுக்கு தயார் நிலையில் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டுக்கு எம்எஃப்கேசி மடத்தூர் ஜோரோஸ் கபடி குழு ஆடுகளம் இரண்டுக்கு அப்படியே போயிருங்க. ஆடுகளம் ஒன்றுக்கு ஆடுகளம் இரண்டில் இருக்கக்கூடிய ரெண்டு டீம் வந்துருங்க. நான் ஆடுகளம் இரண்டுல லூஸ் பண்ண டீம் ஒரு நிமிஷம் வாங்க. நான் ஆடுகளம் ஒன்றுல லூஸ் பண்ண டீம் வாங்க. எந்த டீம் லூஸ் பண்ணுச்சு?